Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி தேங்காய் அதிரசம். இந்த தீபாவளிக்கு இதை நீங்கள் செய்து பாருங்கள். நல்லா டேஸ்டியாக வாசனையாக இருக்கும். இதுக்கு பாகுபதம் எதுவும் பார்க்க வேண்டாம், நம்ம சுலபமாக செய்திடலாம். இதை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். 2 கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். மாவு பச்சரிசி அரை கிலோ பச்சரிசி இருக்கும். பாருங்கள், இதை நல்லா கழுவி ஒரு 4 மணிக்கூர் ஊற வச்சிடணும். பாருங்கள், நான் கழுவியாச்சு. இதை நிறைய தண்ணி விட்டு ஒரு 2 கப்பு தண்ணி விட்டு நல்லா ஊற வச்சுருங்க. ஒரு 4 மணிக்கூர் ஊறட்டு, குறைஞ்சது 4 மணிக்கூர் ஊறணும். 4 மணிக்கூர் கழிச்சு பார்ப்போம். பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இதை நல்லா தண்ணியை வடிகட்டிக்கிட்டு பாருங்கள், நல்லா வடிகட்டி வச்சுருங்க. நல்லா வடிகட்டிட்டு இதை ஃபேனுக்கு அடியில் ஒரு காட்டன் துணியை விரித்து அதில் இதை காய போட்டுருங்க. ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும். பாருங்கள், இப்படி காய்ச்சிருக்கணும். நம்ம கையை எடுத்து பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமாக ஒட்டி இருக்கணும், நிறைய ஒட்டக்கூடாது. இதை மிக்சி ஜாரில் மாற்றி ஒரு 4 ஏலக்காயும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துருங்க. மாவை சலிச்சு, இதுக்கு நான் புட்டு மாவு சல்லடை எடுத்திருக்கேன். முறுக்கு மாவு இடியாப்ப மாவு சலிக்க சல்லடை வேண்டாம், புட்டு மாவு சலிக்க சல்லடை தான் வேணும். பாருங்கள், கொஞ்சம் பெருசாக இருக்கும் துவாரம். பாருங்கள், இப்போ நம்ம சலிச்சு எடுத்துருவோம். சலிச்சாச்சு. இதே மீதி இருக்கிறத மிக்சி ஜாரில் மாற்றி மீதி இருக்க அரிசியையும் போட்டு ஒரு அரை டீஸ்பூன் சுக்கு பொடி போட்டு அதையும் நல்லா அரைச்சி நல்லா சலிச்சு எடுத்துருவோம். இப்படியே எல்லாம் சலிச்சு எடுத்துருங்க. சலிச்சு எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி நல்லா அழுத்தி விட்டுருங்க. அப்படின்னா தான் காஞ்சி போகாமல் இருக்கும். இது ஒரு சைடில் இருக்கட்டு. இப்போ நம்ம வெல்லத்தை எடுப்போம். பாருங்கள், நான் 1 கப்பு பொடிச்ச வெல்லம் எடுத்திருக்கேன். அதாவது 1/4 கிலோ வெல்லம். 1 கப்பு வெல்லம், அரை கிலோ அரிசிக்கு 1/4 கிலோ வெல்லம் எடுத்திருக்கேன். பாருங்கள், நம்ம தேங்காய் சேர்க்கறதுனால வெல்லம் குறவாக எடுத்திருக்கேன். பாருங்கள், இதுக்கு ஒரு அரை கப்பு துருவுன தேங்காய், நல்லா ஃப்ரெஷ்ஷான அரை கப்பு தேங்காயை மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி விடாமல் அரைக்கணும். தண்ணி விடாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. பாருங்கள், இப்படி இருக்கணும். இதை ஒரு சைடில் இருக்கட்டு. இப்போ நம்ம ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தண்ணி, இந்த இவ்வளோ வெல்லத்துக்கும் 3 டேபிள் ஸ்பூன் தண்ணி போதும். நல்லா கரைஞ்சி வரட்டு. பாருங்கள், நல்லா கரைஞ்சி வந்துட்டு இதை இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். வடிகட்டி எடுத்துக்கிட்டு இதில் உள்ள கல் மண் தூசியெல்லாம் வந்துடும் நமக்கு இருந்தால். பாருங்கள், இப்போ நம்ம பாத்திரத்தில் விட்டு நல்லா கொதிக்க வைக்கணும்.
பாருங்கள், நல்லா மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் நீங்கள் கொதிக்க விட்டுருங்க. நுரைச்சி இப்படி பெரிய பபிள்ஸாட்டு வரும். அந்த நேரத்தில் நம்ம அரைச்சி வச்ச தேங்காயை போட்டுறணும். தேங்காய் போட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. தேங்காயில் உள்ள பச்சை வாசனை போகணும். பாருங்கள், இதுவும் நல்லா நுரைச்சி நல்லா வெள்ளையாக வரும். பாருங்கள், இப்படி வந்த உடனே நம்ம சலிச்சு வச்சுருக்கோம் இல்லையா மாவு, அதில் விட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டுருங்க. எல்லா பாக்குமே விட்டுருங்க. நம்ம 1/4 கிலோ தான் எடுத்திருக்கோம், கரெக்டான அளவு தான். அப்படியே கொஞ்சம் உங்களுக்கு இலக்கமாக இருந்து தெரிஞ்சோன்னா கொஞ்சம் அடுப்பில் வச்சு கிளறி விட்டுடுங்க. ஒன்றுமே ஆகாது, ரொம்ப நல்லா வரும். பாருங்கள், இப்போ கொஞ்சம் கருப்பு எள்ளு போட்டு நல்லா கிளறி ஆற வச்சுருங்க. நல்லா ஆறின பிறகு 1 டீஸ்பூன் நெய்யை அதுக்கு மேலே விட்டுருங்க. பாருங்கள், அதை ஒரு நெய்யை போட்டு நீங்கள் அப்படியே ஒரு ஸ்பூனால் எல்லா பக்கமும் பரப்பி விட்டுருங்க. இன்னும் நல்லா ஆறின பிறகு நீங்கள் மூடி வைங்க. இருக்கட்டு, நான் அடுத்த நாள் எடுத்து சுட போகிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா இறுகி போய் இருக்குது. இப்போ இதுக்கு நம்ம சுடுறதுக்கு தேவையான அளவை எடுத்துக்கிடுவோம். நான் பாதி அளவு எடுக்கேன், பாதி அளவு அடுத்த நாள் சுடுறதுக்கு. இது ஒரு 3 நாள் வரைக்கும் கெடாமல் இருக்கும் இந்த மாவு. அதுக்கு மேலே நான் வச்சு பார்க்கல. 3 நாளைக்கு இது வச்சுருந்தேன் நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ இதை எடுத்து நல்லா நம்ம கையால் நல்லா பிசைஞ்சு விடணும். நல்லா நைஸாக ஒன்று சேர்ந்து வரும்படியாக நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. இருக்கட்டு, ஒரு வாழை இலை இல்லைன்னா ஒரு எண்ணெய் கவர், நான் எண்ணெய் கவர் தான் எடுத்திருக்கேன். இப்போது நல்லா பிசைஞ்ச மாவை எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிடுங்க. உங்களுக்கு எவ்வளோ பெரிய அதிரசம் செய்யணுமோ அவ்வளோ பெரியதாட்டு நீங்கள் உருட்டி வச்சிடுங்க. முதல்ல கொஞ்சம் உருட்டி உருட்டி வச்சுருந்தீங்கன்னா ஈஸியாக சீக்கிரமாக போட்டுடலாம். அப்படியே உங்களுக்கு இந்த மாவு கெட்டியாகாமல் இருந்து கொஞ்சம் இலக்கமாக இருந்தால் கொஞ்சம் நீங்கள் மாவு போட்டுக்கிடுங்க. கொஞ்சம் மாவு எடுத்து போட்டுக்கிடுங்க. பச்சரிசி மாவே போட்டுக்கலாம், கடையில் வாங்கின மாவு போட்டுக்கலாம், ஒன்றும் செய்யாது, நல்லா வரும். நான் அப்படியே போட்டும் பார்த்துருக்கேன். பாருங்கள், இப்படி நல்லா அதிரசம் இப்படி தட்டி போட்டுருங்க. எண்ணெய் காஞ்சி வரணும். அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் ஒவ்வொன்றா போட்டு பொரித்து எடுத்துருங்க. அகலமான கடாயாக இருந்தால் 2-3 போட்டு பொரித்து எடுக்கலாம்.
என்ன வாய் வாய்.
பாருங்கள், உடனே மேலே வரும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா சாஃப்டாக நல்ல வாசனையாக இருக்கும் இந்த அதிரசம். பாகுபதம் எதுவும் பார்க்க வேண்டாம். பாகுபதம் பார்த்து நான் சுட்டு எடுக்க இதெல்லாம் கரெக்டாகவே வராது ஒரு நாளும். பாகுபதம் பார்க்காம செய்யுது நல்லா கரெக்டாக வரும். அதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பாருங்கள், இப்படியே திருப்பி போட்டு சுட்டு எடுத்துருங்க.
திரும்பவும் சொல்லுங்க, மாவு கொஞ்சம் இலக்கமாக இருந்ததுன்னா கொஞ்சம் பச்சரிசி மாவு போட்டுக்கிடுங்க, ஒன்றுமே செய்யாது, நல்லா வரும். பாருங்கள், இப்படியே சுட்டு எடுத்துடலாம். சீக்கிரமாக நம்ம சுட்டு எடுத்துடலாம். பெரிய சட்டி வச்சு நீங்கள் சுட்டு எடுக்குதுன்னா 3 4 போட்டு சுட்டு எடுத்துடலாம். பாருங்கள், இந்த தீபாவளிக்கு சுவையான தேங்காய் அதிரசம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இதே போல் நீங்களும் இந்த தீபாவளிக்கு செய்து பாருங்கள், அழகாக வரும். பாகு பதம் எதுவும் பார்க்க வேண்டாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு எல்லாம் சுட்டு எடுத்தாச்சு. நல்லா சூடாக இருக்குது. பாருங்கள், உள்ளே எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா உள்ளே பஞ்சு போல் வெளியே கிறிஸ்பியாக இருக்குது. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.